Hello guys, welcome to Cricket Thakavalgal. என்னடா நடக்குது? ஐபிஎல் ஏலம் வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்குங்க. நாம எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டை பல அணிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நாம எதிர்பார்த்த பிளேயர் நம்ம டீமுக்கு வராமல் வேற ஒரு டீமுக்கு போகும்போது எப்படி இருக்கும், அப்படி தாங்க இருக்கு. ஸோ நம்ம தமிழக வீரர் நடராஜனை எந்த டீமுமே கண்டுக்கல அப்படின்னும் போது எப்படி இருக்கும்? அது பர்டிகுலர்லி நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அவரை எடுக்கிறதுக்கு முன் வரவே இல்லை என்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆமாங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல டீம் அவருக்கு வந்து போராடினாங்க. பட் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு டைம் கூட அவருக்கு பீட் பண்ணவே இல்லை. ஏன் எதனால பண்ணல அப்படின்றது தெரியவே இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு நம்ம தமிழக வீரர் natarajan கண்டிப்பா ஏலத்தில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரசிகர்கள் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா SRH அணியும் கைவிட்டுட்டாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் கைவிட்டுட்டாங்க, RCB யும் கைவிட்டுட்டாங்க. மொத்தம் மூணு அணியுமே வந்து நடராஜனுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா மற்ற டீமு கூட வந்து ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. SRH அணி பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி வரை அஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் வந்து அவருக்கு போராடினாங்க. ஏன்னா அவர்கிட்ட ஆர்டிஎம் கார்டு இல்லை, இல்லைனா மேபி இருந்திருந்தா நடராஜனை வந்து ரிட்டர்ன் பண்றதுக்கான சான்சஸ் இருந்திருக்கும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா RCB கடைசி இறுதி கட்ட வரைக்கும் வந்து போராடினாங்க. எப்படியாச்சும் நாம நடராஜனை தூக்கிடணும். ஏன்னா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு சீசனா வந்து SRH க்கு வெறும் நாலு கோடிக்கு விளையாடிட்டு வந்துட்டு இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா அவருடைய தலையெழுத்தவே வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து மாத்திட்டாங்க. கிட்டத்தட்ட எதிர்பார்க்காத ஒரு டபுள் மடங்கு அமௌண்ட்டை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. என்னதான் வந்து SRH அணி வந்து அவர் வந்து SRH அணியில செம்மையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாலுமே இப்ப பாத்தீங்கன்னா கடைசி கட்டத்துல அந்த டீம் வந்து அவரால் வந்து தக்க வைக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிருச்சு. ஆமாங்க, கிட்டத்தட்ட முன்ன சீசனால பாத்தீங்கன்னா யார்கர் கிங்கு டெத்துல வேற லெவல்ல போலிங் போட்டுட்டு வந்துட்டு இருந்தாருங்க. ஸோ இதை பார்த்துட்டு கண்டிப்பா சென்னை வந்து தட்டி தூக்குவாங்க, நமக்கு ஒரு தரமான பவுலர் கிடைச்சிட்டாங்க அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருந்தோம். பட் ஆனா சென்னை வந்து அதுக்கு எதிர்மறையா வந்து செஞ்சிட்டாங்க. தேவையில்லாத ஒரு பிளேயர்ஸ்க்கெல்லாம் வந்து பை பண்ணி எடுத்தாங்க. பட் இருந்தாலுமே நாம எதிர்பார்த்த சென்னை சூப்பர் கிங்ஸ்ல நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்த சென்னை சேப்பாக்கம் மைதானத்துல நிறைய போட்டி விளையாடி இருக்கக்கூடிய நம்ம நடராஜனை வந்து எடுக்காம போயிட்டாங்க என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கிறது. SRH தான் விட்டாங்க, ஓகே, அவங்க கிட்ட வந்து காசு இல்லை, ஏற்கனவே நிறைய பிளேயர்ஸ் வந்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு கோடி தான் வச்சிருந்தாங்க. சென்னை கிட்ட ஒரு முப்பது கோடிக்கு பக்கம் வந்து வச்சிருந்தாங்க. பட் வந்து அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கலீல் அகமதுக்கு தேவையில்லாம ஒரு அஞ்சு கோடி கொடுத்து அவர் எடுத்ததுக்கு நம்ம தமிழக வீரர் நடராஜனுக்கு வந்து பை பண்ணியிருந்தா கண்டிப்பா வந்து வேற லெவல்ல இருந்திருக்கும். பட் CSK எந்த மாதிரி பிளான்ல வந்து இவரை விட்டாங்க அப்படின்னு தெரியல. ஓகே, SRH வந்து விட்டுட்டாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் விட்டுட்டாங்க. ஸோ டெல்லி கூட போட்டி போட்டு RCB வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போனாங்க. எப்படியாச்சும் RCB வந்து தமிழக வீரரை தூக்கிடணும், natarajan வந்து எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷ் கார்த்திக் நிறைய இன்ஸ்ட் வந்து கொடுத்துட்டே இருந்தாரு. ஸோ நடராஜனை வந்து இவ்வளவு கோடிக்கு போகலாம், இப்படி பண்ணலாம், இவ்வளவு தூக்கலாம், இந்த டைமுக்கு வந்து தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே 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 டெல்லி கூட போட்டி போட்டு RCB வந்து கடைசி வரைக்கும் போராடினாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா பத்து புள்ளி ஐம்பது கோடிக்கு வந்து RCB ஃபைனலா தூக்குனாங்க. ஸோ ஓகே, டெல்லி சொல்ல மாட்டாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல கடைசி டைம்ல வந்து கடைசியா பாத்தீங்கன்னா டெல்லி டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடிக்கு வந்து ஃபைனலா வந்து பிட் பண்ணாங்க. RCB பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு நம்பிக்கையா இருந்த RCB யும் natarajan வந்து கைவிட்டுட்டாங்க. ஸோ கடைசியா பாத்தீங்கன்னா SRH அணியிலிருந்து டெல்லிக்கு பறக்க போறாரு நம்ம தமிழக வீரர் natarajan அவர்கள். ஸோ நாலு கோடியிலிருந்து பத்து புள்ளி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வந்து இப்போ அவர் வந்து வளர்ந்துருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அவருடைய கேம் வந்து வேற லெவலில் இருக்கு. அது பார்த்தீங்கன்னா நடராஜனை எடுத்த ஒன்று டெல்லி கேபிட்டல்ஸ் அணி என்ன ஒரு கொண்டாட்டத்தை வந்து கொண்டாடுறாங்களா. ஆமாங்க, ஏன்னா வந்து SRH ல அந்த அளவுக்கு செமைய பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து டெல்லி அணி எப்படியாச்சும் அவரை தூக்கணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் விடாம RCB அடிச்சு நவுத்திட்டு கடைசியா டெல்லி அணி வந்து அவரை தட்டி தூக்கிட்டாங்க. பட் RCB க்கு இது ஒரு மிகப்பெரிய இழப்புன்னு கூட சொல்லலாம். அதே சென்னை சூப்பர் கிங்ஸும் இது வந்து மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு கூட சொல்லலாம். மஞ்சள் ஜெர்சியில் அவர் பிளே பண்ணுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் அது கடைசி வரைக்கும் நடக்கல. பட் இருந்தாலுமே மூணு நாலு அணி அவர் வந்து எடுக்கிறதுக்கு போட்டி போட்டு கடைசியில் வந்து டெல்லி அணி வந்து தட்டி தூக்கிட்டு போனாங்க. பட் RCB க்கு விளையாட இருந்தால் ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கும். கண்டிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கு. சரி ஓகே கைஸ், அடுத்தடுத்து வந்து அப்டேட் வந்து இன்னும் வந்துட்டே இருக்கு. இன்னும் நாளைக்கு வந்து டே டூல வந்து ஆக்ஷன் நடக்க போகுது. இன்னும் வந்து ஆக்ஷன் வந்து முடியல, இன்னும் வந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ நாளைக்கு வந்து ஃபுல் அப்டேட்டோட எந்தெந்த டீம் எந்தெந்த பிளேயர் வந்து பிக் பண்ணியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து நாளைக்கு ஒரு வீடியோ பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாளைக்கு இதை விட நல்லா ஃபுல் டீட்டெயிலோட வீடியோ வரும்போது அதை வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Bye, see you guys.